ரஷ்யா உக்ரைனில் என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்றது நமக்கு தெரியும். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையை நிறுத்துறதுக்கு எந்தெந்த நாடுகள் எவ்வளோ முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்கன்றதும் நம்ம ரெகுலராக பார்த்துட்டு இருக்கோம். ஐயா ட்ரம்ப் அவர்கள் இப்போ ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. இந்த ஜெலன்ஸ்கி என்ன பண்ணாலும் இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை நிறுத்துறதுக்கு தயாராக இல்லை, எப்போ வேணும்னாலும் இந்த பிரச்சனையை திரும்பவும் கண்டினியூ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு நேரடியாக ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இப்படி வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டானது ஜெலன்ஸ்கி மேலே அமெரிக்க அதிபர் வைக்கிறது இது முதல் தடவை கிடையாது. அப்படின்னா நடுவில் நல்ல விதமாக பேசிட்டு இப்போ திரும்பவும் இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது. அதை நம்மளால தெளிவாக இந்த இடத்துல கெஸ் பண்ண முடியுது. அண்ட் இதே நேரத்தில் முக்கியமான ஒரு டேமை கார்கிவ்ல ரஷ்யா உடைச்சிருக்காங்க. இப்படி இந்த டேமை உடைச்சதுனால பெருசாக என்னப்பா பாதிப்பு வந்துடும், இந்த டேமை உடைச்சிட்டா ரஷ்யா உக்ரைன் போரில் அப்படியே தலைகீழ முடிவு மாறிடுமான்னு கேட்டோன்னா அது முடிவெல்லாம் மாறிடும்ன்றதை நம்மளால் இப்போ சொல்ல முடியாது. ஆனால் இந்த டேமை ரஷ்யா தான் உடைச்சிருக்காங்க. இதை உடைச்சதுனால உக்ரைன் கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணணும்னு நினச்ச ஒரு முயற்சி இந்த இடத்துல தடைப்படுத்தப்பட்டிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், கார்கிவை கூடிய சீக்கிரத்தில் ரஷ்யா அவங்க கண்ட்ரோலுக்கு எடுக்கிறதுக்கான ஒரு கேட்டையும் இது ஓப்பன் பண்ணி விட்டுருக்கு. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வும் ரொம்ப முக்கியமானதாக இந்த ரஷ்யா உக்ரைன் பொருள் நடந்திருக்கு. இதை பற்றின செய்திகளை கம்ப்ளீட்டாக இதில் பார்த்துருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை கே Tamil Pokkisham TP Trendings. லண்டனில் வச்சு இன்னைக்கு ஒரு முக்கியமான சமிட் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் நடுவில் நடக்க போகுது. இந்த ஒரு மீட்டிங்கை பற்றி குறிப்பாக சொல்லணும்னா ரஷ்யாவோட யுத்தத்தை உக்ரைனுக்குள்ளே எப்படியெல்லாம் நிறுத்தலாம், இல்லை உக்ரைனை வந்து திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு, ஏன்னா உக்ரைனோட 60% அதிகமான இண்டஸ்ட்ரியல் சைட்ஸ் ஆனது இந்த டான்பாஸ் ரீஜன் மட்டும் கிடையாது, நான் சொல்கிறது ஒட்டுமொத்த ஈஸ்டர்ன் உக்ரைனில் இருக்கக்கூடிய 60% அதிகமான இண்டஸ்ட்ரீஸ் தொழிற்சாலைகளானது ரஷ்யாவோட ஸ்ட்ரைக்ஸுக்கு இழப்பாயிருக்கு. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் டான்பாஸோட வீழ்ச்சி. ஏன்னா டான்பாஸ்ன்றது உக்ரைனோட ரொம்ப அதிகமான தொழிற்சாலைகள் நிறைந்த ஒரு நகரமாக இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அது மட்டும் இல்லாமல் உக்ரைனோட ஒட்டுமொத்த உற்பத்தியில் ஹெவி இண்டஸ்ட்ரியல் எக்யூப்மெண்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறதும் அதிகப்படியான ஸ்டீல் பொருட்களை அதுக்கு இந்த மிஷினரிஸ்க்கு தேவையான ஸ்டீல் காம்பனன்ட்ஸ், நட்டு போல்ட்டு இது எல்லாத்தையுமே உற்பத்தி பண்ணிட்டு இருந்தது இந்த டான்பாஸில் இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் போக்ரோவ்ஸ்க்குன்றது இப்போ அடுத்தபடியாக விழுந்ததுக்கு அப்புறமா உக்ரைன் இதில் ஒரு மிகப்பெரிய அடி இந்த இடத்துல சந்திச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையும் திரும்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம்னா உக்ரைனுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 40லேருந்து 50 பில்லியனாவது உடனடி தேவையாக இருக்கும். நான் சொல்கிறது டாலர் மதிப்பீட்டில் கிடையாது, யூரோ மதிப்பீட்டில். ஒரு 50 பில்லியன் யூரோ மதிப்பீட்டில் எடுத்தனா கூட நம்மளோட கணக்குப்படி பார்த்தோன்னா ஆல்மோஸ்ட் அது ஒரு 4 லட்சம் கோடிக்கு கிட்ட போகும். ஆல்மோஸ்ட் அது வந்து ஒரு 4 லட்சம் கோடிக்கு கிட்ட போகும். என்னடா 4 லட்சம் கோடின்னு சொல்லிட்டு கேட்டேன்னா, ஏன்னா போன வீடியோவில் என்னால் சில கமெண்ட்ஸை பார்க்க முடிஞ்சது, என்னடா டாலர் வேல்யூ சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அதனால தான் நான் இப்போ நம்மளோட வேல்யூவில் சொல்லியிருக்கேன். இந்த 50 பில்லியன் US டாலராக இருந்தாலும் சரி, இல்லை யூரோட மதிப்பில் இருந்தாலும் சரி, ஸோ இந்த அமௌண்ட்டை சாங்ஷன் பண்ணுறதுக்காகவும் ரஷ்யா உக்ரைன் போரில் அமெரிக்கா வந்து எப்படியும் பின்வாங்கிடுவாங்க. இப்படி பின்வாங்கிட்டாங்கன்னா அடுத்த கட்டமாக ஜெலன்ஸ்கிக்கு என்னென்ன உதவிகளை ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் பண்ண போகிறாங்கன்றதுக்காகவும் இன்னைக்கு இந்த மீட்டிங் ஆனது நடக்க போகுது. மேபி இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்போ அந்த மீட்டிங் ஆனது நடந்து முடிஞ்சிட்டு இருக்கலாம். ஏன்னா திங்கக்கிழமை நைட்டில் இந்த மீட்டிங் ஆனது லண்டனில் ஷெடியூல் பண்ணப்பட்டிருக்கு. இது எதுக்காக உடனடியாக ஷெடியூல் பண்ணப்பட்டிருக்குன்னா ட்ரம்ப் ஐயாவோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறமா தான். ட்ரம்ப் அவர்கள் நேற்று ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிட்டார். இந்த மாதிரி அமெரிக்கா புரோக்கர்டு பீஸ் டீலை சாபடேஜ் பண்ணுறதுக்கும் இந்த பீஸ் டீலை விட்டு வெளியில் போகிறதுக்கும் ஜெலன்ஸ்கி ரொம்ப அதிகமாக முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இவர் எடுக்கக்கூடிய முயற்சிகளானது இந்த ரஷ்யா உக்ரைன் போரை இன்னும் நீட்டிக்கிட்டே போகிறது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுக்கு இந்த போரில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல எண்ணம், இந்த போரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு அமெரிக்கா எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகள் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு புது முட்டுக்கட்டையானது போடப்பட்டிருக்கு.
But Russia is, I believe, fine with it, but I'm not sure that Zelensky is fine with it. His people love it, but he hasn't read it. So someday you'll explain that one to me, Jeff.
Zelensky இதை ஏன் பண்ணுறாரு, எதனால் பண்ணுறாருன்னு தெரியல. ஆனால் இவர் தள்ளி போடக்கூடிய ஒவ்வொரு நாளும் உக்ரைனோட ஒரு வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும்னு சொல்லிட்டு ஒரு உண்மையை இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இவரோட ட்ரம்ப் ஐயோட ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்கள் பார்த்துனாலே உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவை தான் கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாரு, ஜெலன்ஸ்கி வந்து மோஸ்ட்டாக டச் பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அவரே இப்போ இந்த அளவுக்கு பேசியிருக்காருன்னா ஜெலன்ஸ்கி பண்ணக்கூடிய நிகழ்வுகள், ஜெலன்ஸ்கி இந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குன்றது உங்களுக்கு புரியும். ஸோ ரஷ்யா உக்ரைன் போரில் இப்போ ஒரு அமைதி ஒப்பந்தமானது கையெழுத்திடப்படாமல் போகுது, இல்லை அடுத்த கட்டத்துக்கு தள்ளி போகுதுன்னா அது முழுக்க முழுக்க இந்த இடத்துல ஜெலன்ஸ்கியோட பேரில் மட்டும்தான் சேரும். ஸோ அவரோட லிஸ்ட்டில் இந்த ஒரு விஷயத்தை இந்த இடத்துல சேர்த்து விட்டுலாம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கணும்னா இந்த ஒரு டேமை பற்றி தான் பார்க்கணும். பொஷான்ஸ்கே டேம்னு இதை சொல்லுவாங்க. கார்கிவ்ல இருக்கக்கூடிய பொஷான்ஸ்கே ரிசர்வாயர் டேம்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த அளவுக்கு பெரிய டேம்னா, நம்ம மேட்டூர் இருக்குல்ல, நம்ம மேட்டூரை விட பல மடங்கு ஒரு பெரிய டேம். இதோட நீர்பிடிப்பு பகுதிகள், இதோட இல்லை அதோட நீர்பிடிப்பு அந்த அளவு இருக்குல்ல, அது மட்டும் பார்த்தோன்னா ஏறத்தாழ ஒரு 84,000 சதுர கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய அணைன்னு சொல்லலாம். இது வந்து டொனட்ஸ்க் நதின்னு ஒரு நதியானது இருக்குது, இல்லை டான்ஸ் நதின்னு அதை சொல்லுவாங்க. நிப்ரோ நதியோட ஒரு கிளை நதியாக இது கார்கிவ் வழியாக உள்ளே வந்து நகரங்களுக்குள்ளே வந்து திரும்பவும் போயிட்டு நிப்ரோ நதியிலே சேர்ந்துடும். இது ஒரு கிளை நதியாக அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இப்போது இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஒரு ரிசர்வாயர் டேமை ரஷ்யா அடிச்சிட்டாங்க. இதில் மொத்தம் வந்து 11 மதகுகள் இருக்குது, எல்லாமே பெருசு பெருசு. அந்த 11 மதகுகளில் 2 மதகுகள் கம்ப்ளீட்டாக அழிக்கப்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாமல் மூன்றாவது ஒரு மதகு இந்த இடத்துல சின்னதாக ஒரு பாதிப்பு அடைஞ்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல இதை ரஷ்யா அடிக்கணும், இல்லை கம்ப்ளீட்டாக இதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு 2 P-800 ஆனிக்ஸையோ இல்லை 2 இஸ்காந்தர் மிசைலோ தூக்கி போட்டிருந்தாங்கன்னா இந்த டேம் நேரத்துக்கு நடுவில் உடஞ்சிருக்கும், இல்லை மொத்தமாக இந்த இடத்துல காலியாக இருக்கும். அப்படி இல்லாமல் 2 மதகுகள், அதுவும் கடைசியில் இருக்கக்கூடிய 2 மதகுகளை மட்டும் குறி வச்சு அடிச்சிருக்காங்கன்னா இதுக்கு பின்னாடி ரஷ்யாவோட ஒரு பெரிய டாக்டிக்ஸ் ஆனது இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த மேப்பை நீங்கள் எடுத்து பாருங்க. இந்த லொக்கேஷனை பார்த்தீங்கனாலே இது ஏன் அடிச்சாங்கன்ற ஒரு காரணம், அந்த ரெண்டுத்தை மட்டும் அடிச்சதுக்கான காரணம் தெரியும். போக்ரோவஸ் மைரோஹ்ராட் பெல்ட்னு சொல்லுவாங்க. இது நேரடியாக வடக்கு திசையை நோக்கி நகரக்கூடிய ஒரு பகுதியோட ஒரு மேப். இந்த மேப்பில் இப்போ உக்ரைன் ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கவுண்டர் அஃபென்சிவ் பற்றி ஆல்மோஸ்ட் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம பேசணும். எப்படியாச்சும் ஒரு இடத்துல புஷ் பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல ரஷ்யாவை அடிச்சிட்டோன்ற செய்தியை உக்ரைன் வெளியிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிஆர் கிரியேட் பண்ணும். அப்படி ஒரு மிகப்பெரிய பிஆர் நெட்வொர்க்கை அவங்க கிரியேட் பண்ணிட்டாங்கன்னா இதுக்கு அடுத்த கட்டமாக உக்ரைன் போரில் அவங்க ஜெயிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு பிம்பத்தை அது உருவாக்கும். இந்த பிம்பத்தை உருவாக்குறதுனால என்ன பயன் ஏற்படுற போது ரஷ்யா உக்ரைன் போரோட ரிசல்ட் மாறிடுவான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மாறுது. ஆனால் இவங்களுக்கு உதவிகள் பண்ணக்கூடிய முதலாளிகள் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய சில முதலாளிகள் ஐரோப்பிய ஒன்றியத்தில், அவங்கள கன்வின்ஸ் பண்ண முடியும். இங்கே பாருங்க, நாங்கள் அடிச்சிட்டோம், ரஷ்யாவை பின்வாங்க வச்சிட்டோம்னு சொல்லிட்டு இதை வச்சு குறைஞ்சபட்சம் ஒரு 3-4 வாரத்துக்கு, ஏன் ஒரு மாதத்துக்கு கூட செய்திகளை உக்ரைனால இந்த இடத்துல வெளியிட முடியும். அப்படி உக்ரைன் ஒரு கவுண்டர் அஃபென்சிவ் பண்ண போறாங்கன்ற இன்புட் இந்த இடத்துல ரஷ்யாவுக்கும் கிடைச்சிருக்கு. இப்படி உக்ரைன் கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணுறதை தடுக்கணும்னா இந்த டேமை உடச்சி விட்டால் மட்டும்தான் ஒரே வழி. ரஷ்யாவோட மேன் பவர்னால இதை தடுக்க முடியும். ஆனால் எல்லா இடங்களையும் ரஷ்யாவனால இதை தடுத்து நிறுத்த முடியாது. இதை இன்னொரு உதாரணத்தோட என்னால் சொல்ல முடியும். 2023 கர்சன் பகுதியில் இருந்தக்கூடிய ககோவா டேமை இதே மாதிரி ரஷ்யா உடைச்சாங்க. அதுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்பட்டது, ரஷ்யா பின்வாங்குறப்போ, ஏன்னா எல்லா இடத்தையும் 2022 தொடக்கத்தில் பிடிச்ச பகுதிகளை கம்ப்ளீட்டாக அவங்களால டாமினேட் பண்ண முடியாதுன்றது ரஷ்யாவுக்கு இந்த இடத்துல தெரியும். ஸோ அப்படி இருக்கப்போ எந்தெந்த இடங்கள்ல அவங்களால ஹோல்ட் பண்ண முடியுமோ அதை விட்டு பின்வாங்கி வந்தாங்க. ஆனால் இப்படி பின்வாங்கி வரப்போ இவங்களுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய சவால் என்னன்னா, அப்போ பனிக்காலமானது தொடங்கலை. நார்மலாக அந்த பகுதிகளில் பனிக்காலத்துக்கு முந்தைய ஒரு காலநிலை தான் நிலவுச்சு. இதில் கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணக்கூடிய நபர்கள் வேகமாக முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இயற்கை யாருன்றது இவங்களுக்கு அந்த இடத்துல எதுவுமே கிடையாது. ஸோ அவங்களோட வேகத்தை குறைக்கணுன்றதுக்காக அந்த டேமை ரஷ்யா கம்ப்ளீட்டாக உடைச்சாங்க. மிகப்பெரிய ஒரு வெள்ளமானது நிப்ரோ நதியில் ஏற்படுறதுனால உக்ரைன் கவுண்டர் அஃபென்சிவ் பண்ணணும்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பிளான் இந்த கர்சன் பகுதியில் நிரந்தரமாக அந்த இடத்துல தடைப்படுத்தப்பட்டுச்சு. இப்போ அதே ஒரு டாக்டிக்ஸை இந்த இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. இதை பண்ணுறது மூலியமாக ரஷ்யாவுக்கு இன்னொரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டியானது கிடைக்கும். இந்த கார்கிவை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளில் இவங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியும். இயற்கையாக இந்த இடத்துல தண்ணியானது அதிக அளவில் போயிட்டு இருக்கிறதுனால உக்ரைன் என்ன ட்ரை பண்ணாலும் இதை தாண்டி அவங்களால உள்ளே வர முடியாது. டைரக்டாக தண்ணியை யூஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு தடுப்பு சவத்தையும் இந்த இடத்துல கட்டியிருக்காங்க. ஆனால் இது ஸ்ட்ராட்டஜி வைஸ் பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயமா தெரியலாம். ஆனால் மாரல் வைஸ் பார்த்தோன்னா இது ஒரு தப்பான ஒரு விஷயம். உக்ரைன் பண்ணாலும் சரி, இல்லை அது ரஷ்யா பண்ணாலும் சரி, என்னடா ரஷ்யாவுக்கு எதிராக பேசுகிறேன்னு கேட்காதீங்க. இது வந்து ரஷ்யா பண்ணிட்டாங்க, இந்த டேம் உடச்சிட்டாங்க. ஆனால் இந்த டேம் உடச்சதுனால இப்போ பாதிக்கப்பட போகிறது கார்கிவ்ல இருக்கக்கூடிய மக்கள் தான். ஏன்னா கார்கிவ் அண்ட் அதை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய நகரங்களுக்கு குடிநீர் ஆதாரமாக இருக்கக்கூடியது இந்த ஒரு அணை தான். இதை இப்போ உடச்சிட்டாங்கன்றப்போ அடுத்து வரப்போகிற காலங்களில் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு தண்ணீர் பற்றாக்குறை மிகப்பெரிய அளவில் ஏற்படும். ரஷ்யா இவங்களோட ஸ்ட்ராட்டஜியில் இதையும் ஒரு முக்கியமான பாயிண்டாக அந்த இடத்துல வச்சிருக்காங்க. கார்கிவ்ல மக்கள் வெளியேறிட்டாங்கன்னு வைங்க, தண்ணீர் தட்டுப்பாடால அங்கே ஈஸியாக அவங்களால ஸ்ட்ரைக் நடத்த முடியும். ஏன்னா இப்போ 10 பில்டிங் இருக்குன்னா 10 பில்டிங்லேயும் மக்கள் இருக்காங்க. இதில் எந்த இடத்துல உக்ரைனோட ராணுவ வீரர்கள் இருக்காங்க, இல்லை எந்த இடத்துல உக்ரைனோட வேர் ஹவுஸ் இருக்குன்றதை ரொம்ப அதிகமான இன்டெல் இன்புட்டை மட்டும் தான் வச்சு அவங்களால அடிக்க முடியும். இப்போ அந்த 10 பில்டிங்லேயும் மக்கள் இல்லை, ஏதோ 1-2 பில்டிங்கில் தான் மக்கள் இருக்காங்க, மற்றவங்களாம் வெளியில் போயிட்டாங்கன்னா அது எல்லாத்தையும் ரஷ்யாவால் அடிக்க முடியும், ரொம்ப ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ இதையும் மேபி ஒரு ஸ்ட்ராட்டஜியாக ரஷ்யா இந்த இடத்துல ஃபாலோ பண்ணலாம். ஆனால் பொதுமக்களோட பார்வையிலேருந்து பார்க்குறப்போ இது தப்பான ஒரு விஷயம் தான். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேபி பேக்ரவுண்டை பற்றி சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து என்னன்றது பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோ இப்போ மாதுரை உங்கள் ஆர்கே.